மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை மண்டலம் A I T U C சார்பில் போனஸ் கோரி மதுரை நகர் பணிமனை முன்பு பெரியார் பேருந்து நிலையம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கிளை தலைவர் கணேசன் தலைமை தாங்கினார். போனஸ் கோரிக்கை இருபத்தைந்து சதவீதம் உச்சவரம்பு இன்றி வழங்க வேண்டும். பண்டிகை முன்பணம் இருபதாயிரம் வழங்க வேண்டும் என உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் போனஸ் வழங்க வேண்டும். வருகிற ஒன்றாம் தேதி சம்பளத்துடன் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம் நடைபெற்றது. மதுரை மண்டல நிர்வாக இயக்குனர் மூலம் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதுரை மண்டல நிர்வாக இயக்குனர் மூலம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் சங்க நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
நாங்கள் வைத்திருக்கின்றோம் இருபத்தைந்து சதவீதமான போனஸ். ஆனால் அதை நாங்கள் சொல்வது உச்சவரமின்றி போனஸ் வழங்க வேண்டும் என்பதுதான். ஆனால் நீங்க பாருங்க, எட்டு புள்ளி மூணு மூணு பதினொன்னு புள்ளி ஆறு ஏழு என்ற அடிப்படையில் இருபது சத போனஸ் என்று சொல்லி ஒரு குத்துமதிப்பான தொகையை ஒரு பதினாறாயிரம் ரூபாய் பதினேழாயிரம் ரூபாய் அப்படின்னு தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே உச்சவரமின்றி போனஸ் என்று சொன்னால் ஒரு தொழிலாளிக்கு குறைந்தபட்ச போனஸே நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனால் அதை கொடுப்பதற்கு இந்த நிர்வாகம், இந்த அரசாங்கம் தலா தயாராக இல்லை.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.